There are two ways to be happy. Either change the situation or change your mindset towards it. அதாவது ஒரு விஷயம் நமக்கு பிடிக்கல ஆர் அது சந்தோஷத்தை கொடுக்கல அப்படின்னா ரெண்டு வகையாக நம்முடைய சந்தோஷத்தை திரும்ப பெற முடியும். எப்படி? ஒன்று, அந்த சுச்சுவேஷனே மாத்துறது, அந்த சரௌண்டிங்ல இருந்து நம்ம போறதோ இல்லைன்னா யாருனால பிரச்சனையோ அவங்கள வெளியேற்றுறதோ ஏதோ ஒன்று கம்ப்ளீட்டாக அந்த சுச்சுவேஷனை மாற்றணும். இன்னொன்று, அதை நோக்கி நம்மளுடைய எண்ணம் இருக்கு இல்லையா, அந்த சுச்சுவேஷனை பத்தின நம்மளுடைய எண்ணம், அதை மாத்திக்கிறது. ஓகே, இது நல்லா தான் இருக்கு, இது பிடிச்சிதான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி. அதாவது சொல்லுவாங்க இல்லையா, நமக்கு பிடிச்சது கிடைக்கலன்னா என்ன கிடைச்சிருக்கோ அதை பிடிச்சதா நினைச்சு வாழ பழகிக்கணும்னு. அவ்வளவுதான், வேற வழியே கிடையாது. Because நம்மளோட சந்தோஷம் நமக்கு முக்கியங்கும் போது அந்த சந்தோஷத்தை எப்படியெல்லாம் நம்ம அடைய முடியும் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். எதெல்லாம் பாசிபிளோ, எதெல்லாம் கரெக்டான வழியில பாசிபிளோ அதை நோக்கி நம்மளுடைய எண்ணமும் சிந்தனையும் செயலும் இருக்கணும். அப்ப சந்தோஷமா இருக்கலாம். ம், யோசிச்சு பாருங்க. Take care.